நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். Seeman உக்கு பாஜக கொடுத்த அஜெண்டா எந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதாவது Seeman உக்கு நம்ம பாஜக பல அஜெண்டா கொடுத்திருக்காங்க. அந்த அஜெண்டா எல்லாத்தையுமே Seeman அவர்கள் தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா அது எல்லாமே தோல்வி அடைஞ்சு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் இந்த தேர்தலை மையப்படுத்தி Seeman அவர்களுக்கு பாஜக ஒரு புது வகையான அஜெண்டா வந்து கொடுத்திருக்காங்க. சோ அது என்ன அஜெண்டா அப்படின்றத ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது Seeman அவர்களுக்கு பாஜக கொடுத்த அஜெண்டா என்ன அப்படின்னா, Thirumavalavan அவர்களை எப்படியாச்சும் இந்த தேர்தலில் தோற்கடிச்சிருங்க, சிதம்பரம் தொகுதியில தோற்கடிச்சிருங்க, அது மட்டும் தான் உங்களுடைய தலையாய போக்கஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக Seeman அவர்களுக்கு புது வகையான அஜெண்டா வந்து கொடுத்திருக்காங்க. ஆதாரங்கள்லாம் பேசல, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பேசுறேன். சோ அது என்ன ஆதாரம் அப்படின்னா, அதாவது தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளையுமே வெற்றி பெறுவதற்காக பயன்படுத்தப்படுகின்ற யுக்தி என்ன அப்படின்னா பிரச்சாரங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. பிரச்சாரங்களே பல வகையான பிரச்சாரங்கள் இருக்குது. அதாவது மக்களை வந்து போய் சந்திச்சு பேசுறது ஒரு வகையான பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், இல்லாட்டி மக்கள் எல்லாத்தையுமே வந்து கூட்டி வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சு அதனுடைய மத்தியில் நின்று தன்னுடைய கட்சியுடைய செயல்பாடுகளை சொல்லி வாக்கு சேகரிப்பது. ஸோ இதெல்லாமே ஒரு வகையான பிரச்சாரங்கள். இன்னொரு வகையான பிரச்சாரங்கள் இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சாரம். அது என்ன பிரச்சாரம் அப்படின்னா டிஜிட்டல் பிரச்சாரம். ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களின் மூலமாக தங்களுடைய கட்சியின் சார்பாக ஏதாச்சும் ஒரு பொதுவான பெயரை வைத்து அது ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணுவது. ஸோ இது ஒரு வகையான பிரச்சாரங்கள். இப்போ கூட சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் Thirumavalavan அப்படின்னு சொல்லி ஒரு 2 நாட்களாக ஒரு ஹேஷ்டாக் வந்து தொடர்ச்சியாக ட்ரெண்டிங்ல இருக்குது. அதாவது பார்லிமெண்ட்ல Thirumavalavan அவர்கள் பேசிய பேச்சுகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ வடிவில் போட்டு நாடாளுமன்றத்தில் Thirumavalavan அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்றாங்க. ஸோ ஒவ்வொரு கட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக ட்விட்டர் வலைத்தளத்துல ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங் ஆகுது. அது என்ன ஹேஷ்டாக் அப்படின்னா, சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங் ஆகுது. ஏன்னா அது சம்பந்தமே இல்லாம சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்ற மாதிரி ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆகுது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஹேஷ்டாக் கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹேஷ்டாகை யாரு ட்ரெண்டிங் பண்றாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தான் சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்றாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கேள்வி தோணுச்சு, ஏன் பர்டிகுலரா சிதம்பரம், பர்டிகுலரா ஏன் சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்ற மாதிரி அந்த ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்றாங்க? ஏன்னா ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சி வந்து 40 தொகுதியிலும் போட்டி போடுறாங்க, யாரு கூட கூட்டணியில் இல்லை. அப்ப இவங்க ட்ரெண்டிங் செய்வதாக இருந்தா இந்த 40 தொகுதியிலுமே போட்டி போடுகின்ற அந்த வேட்பாளருடைய பெயரை போட்டு ட்ரெண்டிங் பண்ணியிருக்கலாம். ஆனா சிதம்பரத்தில் ஜான்சி ராணி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹேஷ்டாக் மட்டும் போட்டு ட்ரெண்டிங் செய்வதற்கான காரணம் என்ன?
இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, 40 தொகுதி இருக்குது. 40 தொகுதியில வந்து ஸ்டார் கேட்டகரி லிஸ்ட்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க. அதாவது ஸ்டார் வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இருப்பாங்க. நீங்க காளியம்மாள் அவர்கள் எடுத்துங்க, அவங்களாம் ஒரு மேடை பேச்சாளர். ஸோ அவங்களாம் வந்து ஒரு ஸ்டார் கேட்டகரி லிஸ்ட்ல இருந்து வருவாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல அவங்களுடைய பெயரை போட்டு கூட இவங்க ட்ரெண்டிங் பண்ணல. ஆனா ஜான்சி ராணி என்று சொல்லப்படுகின்ற அந்த முகம் அறியாத அந்த வேட்பாளரை மையப்படுத்தி இவங்க சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லி ட்ரெண்டிங் செய்வதற்கான தேவைகள் என்ன அப்படின்னா, சிதம்பரத்துல தான் thirumavalavan அவர்கள் போட்டி போடுறாரு. சோ அவரை வந்து வீழ்த்த வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் பர்டிகுலரா சிதம்பரத்தில் ஜான்சி ராணி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹேஷ்டாக் மட்டும் போடுறானுங்க. 40 தொகுதியிலும் போட்டி போடுறானுங்க, 40யுமே ட்ரெண்டிங் பண்ணலாம்ல, இல்ல காளியம்மாளை போட்டு ட்ரெண்டிங் பண்ணலாம்ல. ஆனா சிதம்பரத்தில் ஜான்சி ராணி மட்டும் போட்டு ட்ரெண்டிங் பண்ணுவதற்கான காரணம் என்ன? சிதம்பரத்துல தான் thirumavalavan அவர்கள் போட்டி போறாரு. சோ அவரை வீழ்த்த வேண்டும் என்றால் சிதம்பரத்தில் ஜான்சி ராணி அப்படின்ற மாதிரி ஒரு முகமறிந்த நபராக அவரை மாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி காரணத்துக்காக அந்த ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டார் வேட்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துங்க, கனிமொழி அவர்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு ஸ்டார் வேட்பாளர், டிஆர் பாலு அவர்கள் ஸ்டார் வேட்பாளர், இன்னும் நிறைய நபர்கள் இருக்காங்க. சோ நாம் தமிழர் கட்சியினுடைய தலையா எதிரி யாருன்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிறாங்க அப்படின்னா திமுகவை தான் தலையா எதிரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப திமுகவுடைய ஸ்டார் வேட்பாளராக இருக்கின்ற கனிமொழி அவர்களுக்கு எதிராக யாரை நம்ம நிப்பாட்டுறோமோ அவங்களுடைய பெயரை போட்டு இவங்க ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணலாம். ஆனா அதை பண்ணல. டிஆர் பாலு அவர்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் நிப்பாட்டிருக்காங்களோ அவங்களுடைய பெயரை போட்டு ட்ரெண்டிங் பண்ணலாம். ஆனா ட்ரெண்டிங் பண்ணல. ரொம்ப பிராக்டிகலா யோசிச்சு பாருங்க, 40 தொகுதியில வந்து யார் வேணாலும் ட்ரெண்டிங் பண்ணலாம்ல. இவங்க பர்டிகுலர் சிதம்பரத்தை மட்டும் ஏன் கைன் பண்றானுங்க? அப்ப திருமாவளவனுடைய வெற்றியை வந்து தடுப்பதற்காக இவங்க வந்து வேலை பார்க்கறாங்க. சரி, இவங்க வேலை பார்க்கறாங்க ரைட்டு, ஆனா இவங்களை வந்து தூண்டி விடுறது யாரு? இவங்க யாரு கொடுத்த அஜெண்டாவின் அடிப்படையில் இந்த மாதிரி வேலை பார்க்கறாங்க? வேற யாரா இருக்கும்? பாஜக தான் இருக்கும். பாஜக கொடுத்த அஜெண்டாவின் அடிப்படையில தான் இவங்க வந்து சிதம்பரத்தை மட்டும் காயின் பண்றானுங்க. மித்தருக்கு 39 தொகுதி அவங்க காயின் பண்ணல, சிதம்பரத்தை மட்டும் தான் காயின் பண்றானுங்க. ஏன்னா thirumavalavan அவர்கள் தான் அகில இந்திய லெவல்ல சனாதனத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தீவிரமான கள போராளியாக இருந்து கொண்டிருக்கின்றார். சோ அவருடைய வெற்றி என்பது, அவருடைய தோல்வி என்பது எல்லாருக்கும் தேவையான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. சனாதனவாதிகளுக்கு அவருடைய தோல்வி என்பது தேவையான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி ஜனநாயகவாதிகளுக்கு அவருடைய வெற்றி என்பது தேவையான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. சோ அப்படி இருக்க பட்சத்துல நம்ம நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு சனாதன கட்சி. சோ சனாதன கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது Thirumavalavan உடைய தோல்வி என்பது நமக்கு தேவை என்ற ஒரு காரணத்துக்காக இவங்க சிதம்பரத்தில் ஜான்சி ராணி என்று சொல்லப்படுகின்ற அந்த முகமறியாத நபருடைய பெயரை போட்டு அரசியல் பண்றானுங்க, ட்ரெண்டிங் பண்றானுங்க. சோ நாம் தமிழர் கட்சியினுடைய தலையாய இலக்கு என்பது வெற்றி பெற வேண்டும் என்பது வந்து இலக்கு கிடையாது. எல்லா இடங்களிலுமே ஓட்டை பிரிக்கணும், வாக்குகளை சிதறடிக்க வேண்டும், இதுதான் அவங்களுடைய தலையாய இலக்கு. மேலும் சனாதனத்திற்கு எதிராக யார் களமாடி கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாத்தையுமே வீழ்த்த வேண்டும். இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒரு 2-3 வருடத்திற்கு முன்பாக நான் ராஜவேல் நாகராஜன் என்று சொல்லப்படுகின்ற நபர் வந்து ட்விட்டர் வலைத்தளத்துல வந்து ஒரு பதிவு போடுறாரு. அந்த பதிவுல அவர் தெள்ள தெளிவாக சொல்றாரு, அதாவது அதிமுகவுக்கு ஆதரவாக டம்மி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து பல லட்சம் ரூபாய் வந்து டீலிங் பேசி பணத்தை வாங்கினாங்க அப்படின்ற விஷயத்த ராஜவேல் நாகராஜன், அதாவது நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச ராஜவேல் நாகராஜன் அவரே என்ன பண்ணாருன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்டா ட்விட்டர் வலைத்தளத்தை பதிவு வந்து போட்டிருந்தாரு. ஆனா சில நொடி பொழுதுல வந்து அந்த ட்விட்டர் வலைத்தளத்தை போட்ட அந்த பதிவு வந்து நீக்கப்பட்டது. சரிங்களா? சோ நாம் தமிழர் கட்சி வந்து வெற்றி பெற வேண்டும் என்பது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. எப்படியாச்சும் வாக்கு வங்கியில பிரிக்கணும், டம்மி வேட்பாளரை போட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்க வேண்டும். சோ இப்போ கூட எடுத்துங்க, இந்த திருச்சி சூர்யாவுடைய ஆடியோ வைரல் ஆச்சு இல்லையா? சோ அதை கூட நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றதா இருந்தா, நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே தலித் சமுதாய மக்களுக்கு வந்து விரோதியான கட்சி. இது இந்த இடத்துல நான் பகிரங்கமாவே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்க தலித் சமுதாய மக்கள் ஜாதி அட்ராசிட்டிக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது ஒரு போராட்டம் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றத உங்களால் விரல் விட்டு காட்ட முடியுமா? ஒரு போராட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்க. உட்கார்ந்து அக்யூஸ் பண்ணுவானுங்க. அதாவது போராடுகின்ற கட்சி இருக்கு இல்லையா, இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போராடுறாங்க, பல அம்பேத்கர் இயக்கங்கள் போராடுறாங்க, பல பெரியார் இயக்கங்கள் எல்லாம் போராடுறாங்க, இந்த ஜாதி அட்ராசிட்டிக்கு எதிராக போராடுறாங்க. ஆனா போராடுகின்ற கட்சிகள் எல்லாத்தையும் நொட்ட சொல்லுவாங்களே ஒழிய இவங்க களத்துல இறங்கி ஒரு போராட்டமும் பண்ணது கிடையவே கிடையாது. இப்ப கூட ஒண்ணும் கிடையாது. நீங்க நேர கலெக்டர் ஆபீஸ் பக்கம் போய் பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஆபீஸ் பக்கம் போய் பாருங்க, அங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் கையில பெட்டிஷன் வச்சு நின்று இருப்பாங்க. அது மாதிரி நிறைய பெரியார் இயக்கங்கள் நின்று இருப்பாங்க, நிறைய அம்பேத்கர் இயக்கங்கள் நின்று இருப்பாங்க. அவங்க எல்லாம் போய் கேளுங்க, என்னங்க கையில பெட்டிஷன் வச்சிருக்கீங்க கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து அந்த ஊர்ல சாலை வசதி சரியில்லை, அந்த ஊர்ல தண்ணி வரல, சோ அதற்காக பெட்டிஷன் கொடுப்பதற்காக நின்று இருக்கோம். சரிங்க, பெட்டிஷன் கொடுத்து சரி பண்ணி தரல என்ன பண்ணுவீங்க? களத்துல இறங்கி போராடுவாங்க, மக்களை ஒன்று திரட்டி களத்துல இறங்கி போராடுவாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர் சொல்லுவாங்க, பெரியார் இயக்கங்கள் சொல்லுவாங்க, அம்பேத்கர் இயக்கங்கள் சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை பார்க்கவே முடியாது, நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. அவனுங்களை இங்க போராட்ட காலத்திலேயே பார்க்கவே முடியாது. கனிம வள ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவானுங்க, இல்லாட்டி நம்ம சீமாவுடைய தலைமையில ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் போடுவானுங்க, அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, ட்விட்டர் வலைத்தளத்துல ஹேஷ்டாக் போட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இதான் அவனுடைய வேலையா இருக்கும் ஒழிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்துல இறங்கி போராடாத ஒரு கட்சி எந்த கட்சின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க தேர்தல் பிரச்சாரங்கள்ல பாருங்களேன், வீட்டுக்கு வருவானுங்க, துண்டறிய கொண்டு வந்து வருவானுங்க. நீங்க அந்த நேரத்துல மட்டும் தான் அவங்கள பார்க்க முடியும். மாற்றம் அப்படின்னு சொல்லி கையை மட்டும் தூக்கிக்கிட்டு அந்த நேரத்துல மட்டும் தான் அவங்க நீங்க பார்க்க முடியும். ஆனா சாக்கடை சரியில்லை, ரோடு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு தெருவுக்குள்ள அவனுங்க வந்து நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து களப்பணிகளே இல்லாத வாட்ஸ்அப் மூலமா கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. ஸோ இதெல்லாமே எதற்காக இந்த நான் பதிவு பண்றேன் அப்படின்னா, சமூக வலைத்தளங்கள்ல மாற்றம் அது இது இந்த மாதிரி புரட்சி வார்த்தைகள் பேசினா மட்டும் போதாது, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வியல் தேவைகள் என்ன அப்படின்றத அந்த மக்களுடைய ஒன்றி போய் பேச கத்துக்கணும். அப்படி கத்துக்கிட்டா மட்டும்தான் எந்த கட்சியாக இருந்தாலும் வெற்றி பெற முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வெறும் ஒரு 50 இடங்களை வந்து ஊராட்சி மன்ற தலைவர்களாக வந்தாங்க. இன்னைக்கு 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா மக்கள் பணி, வேற ஒன்றும் கிடையாது, மக்கள் பணி. திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சிகளுக்கு அடுத்தபடியாக அதிக ஊராட்சி மன்ற தலைவர்களை கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. மக்களுடைய களப்பணிகளை தீர்மானிக்கும். ஸோ அந்த களப்பணியை வந்து எட்டாத வரைக்கும் naam tamizhar katchi மட்டும் கிடையாது, எந்த லெட்டர்பேட் கட்சினாலுமே தலைமைக்கு வர முடியாது என்பதை கூறிக்கொண்டு, thirumavalavan அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் போய் வரிசையில் நில்லுங்க என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.